அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். ஜனவரி 9ஆம் தேதியான இன்று வெளிநாட்டு வாழ் இந்தியர் தினம், நான் ரெசிடென்சியல் இந்தியன் டே, NRI டேம்பாங்க. இதே ஹிந்தியில் வந்து பிரவாசி பாரதிய திவாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரவாசி பாரதிய திவாஸ், NRI டே, நான் ரெசிடென்டியல் இந்தியன், அப்புறம் வெளிநாட்டு வாழ் இந்தியர் தினம். இப்போ இந்த வெளிநாட்டு வாழ் இந்தியர் தினம் எப்படி உருவானது அப்படின்னு பார்த்தோம்னா, 1915ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதி மகாத்மா காந்தி அவர்கள் தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு திரும்பிய தினம், தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு மும்பைக்கு வந்த தினம். அந்த தினத்தை கௌரவிக்க வேண்டும் என்பதற்காகவும், வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் நமது இந்திய நாட்டின் வளர்ச்சிக்கு அவங்களுடைய பங்களிப்பும் பெரிதும் இருக்குது. அதனால் வெளிநாட்டு வாழ் இந்தியர்களை கௌரவிக்க வேண்டும் என்பதற்காக இந்த தினத்தை 2003ஆம் ஆண்டு முதல் வெளிநாட்டு வாழ் இந்தியர் தினத்தை கடைபிடித்து வருகிறோம். இப்போ சுயநல மனிதர்களுடைய வாழ்க்கை சுவடே இல்லாமல் போயிடுது. மகாத்மா காந்தி போன்ற பொதுநல மனிதர்களின் வாழ்க்கையானது ஒவ்வொரு நிகழ்வும் போற்றி புகழப்படுகிறது. இப்போ எடுத்துக்காட்டாக அவர் பிறந்தது 1869 அக்டோபர் 2ஆம் தேதி. அது காந்தி ஜெயந்தியாக நம்ம கடைபிடிக்கிறோம். அவர் 9ஆம் தேதி 1915இல் இந்தியாவுக்கு திரும்பிய தினம் வெளிநாட்டு வாழ் இந்தியர் தினமாக கடைபிடிக்கிறோம். அவர் மறைந்த தினம் 1948 ஜனவரி 30 தியாகிகள் தினமாக நம்ம கடைபிடிச்சிட்டு வரோம். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறையா இருக்குது. வெள்ளையனே வெளியேறு இயக்கம், உப்பு சத்தியாகிரகம், இப்படி நிறையா இருக்குது. இப்படி ஒரு சுய நலமாக இல்லாமல் பொது நலமாக இருந்தால் இந்த வரலாறு நம்மை வாழ்த்தும். சுயநலமாக வாழ்ந்தால் வரலாறு நம்மை மறந்துவிடும் என்பதற்காக தான் இதை நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்து எழுத்தாளர், பேச்சாளர், திரைக்கதை ஆசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர், நடிகர், இப்படி பல முகங்களை கொண்ட இத்தனைக்கும் ஒரு சிறப்பான ஒரு நல்ல மனிதர் இயக்குனர் நந்தா பெரியசாமி அவர்கள் பிறந்த தினம் இன்று. திருமாணிக்கம் என்கின்ற திரைப்படத்தை தந்தவர்தான் திரு நந்தா பெரியசாமி அவர்கள். அவருடைய நட்பு அண்ணன் தம்பிராமையா அவர்கள் அவர் ஏற்படுத்தி கொடுத்தாரு. அவருடைய நட்பு எனக்கு கிடைக்க அந்த வகையில் நடிகர் தம்பிராமையா அண்ணா அவர்களுக்கு இந்த தருணத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ திருமாணிக்கம் திரைப்படத்தை பற்றி கொஞ்சம் நான் சொல்லி ஆகணும். ஏன்னா சேற்றில் முளைத்த செந்தாமரையாக இந்த திருமாணிக்கம் திரைப்படம் திகழ்கிறது. ஏன்னா